அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 27/6/2025, ஜூன் மாதம் 27ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி 13ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சுற்றந்தழால், குறள் 522. விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். தெளிவுரை: அன்பு நீங்காத சுற்றம் ஒருவனுக்கு கிடைத்தால் அது மேன்மேலும் வளர்ச்சி குறையாத செல்வம் பலவற்றையும் அவனுக்கு கொடுக்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன் சந்திரன், சிம்மத்தில் கேது மற்றும் அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். ராகுவும் கேதுவும் விளிம்பு நிலையை கடந்து இருக்கு. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வியாபார நுணுக்கங்களை நன்கு தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் நிதானமாக செயல்படுவீர்கள். நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்து புதிய புதிய முயற்சிகளையும் எடுப்பீர்கள். இன்று கோவில்களில் பெரும்பாலும் பால் சாம்பிராணி மற்றும் வெள்ளை அரளி அதிகம் உபயோகம் படுத்தப்படும். பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் கிடைக்கும் உங்களுக்கு இன்று. முக்கியமாக உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். எதையும் உருவாக்கி தானாகவே தலைமை ஏற்கும் பண்பு கொண்டு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிந்தனை அதிகம் நிறைந்து இருக்கும் உங்களுக்கு இன்று அரசியல் ஈடுபாடு இருக்கும். பங்கு வர்த்தகம் மற்றும் சூதாட்டங்களில் ஆர்வம் ஏற்படும் சிலருக்கு இன்று வீடு வாகனங்கள் மீது ஆசை, அதனால் வருமானம் அதன் வழியாக சிக்கலையும் சந்திக்கும் சூழல் இன்றைய கோச்சார நிலவரம். நண்பர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நீங்கள் உங்கள் நண்பர்கள் சொல்வதுதான் சரியென வாக்குவாதம் செய்வீர்கள். ஆனாலும் உங்களுக்கு பிரச்சனையை புலம்பி புலம்பி ஆக மொத்தம் உங்கள் ஃபோன் நம்பர் பிளாக் செய்துவிடும் அளவிற்கு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறர் என்ன சொல்வார்கள் என்பது பற்றி கவலைப்படாமல் செய்துவிட்டு அனைவரிடமும் நற்பெயர் வாங்க சமாளித்தும் பேசுவீர்கள் என்று. இன்று பெரும்பாலானோர் நீர் தொடர்பான தொழில்கள், ஸ்வீட் ஷாப்ஸ், ஆடு மாடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, போக்குவரத்து தொடர்பான தொழில்கள், பூக்கடைகள், பல வியாபாரம் இப்படியாக தொழில்கள் ஆரம்பிப்பீர்கள். நிதி தொடர்பான வழியில் நல்ல வருமானம் இருக்கும் என்று. அதீத கற்பனை ஆற்றல் உண்டு. இருப்பினும் அதனை காசாக்குவதில் தான் திறமை இல்லை என்று உங்களுக்கு புரிய வந்தாலும், பணம் என்ன முக்கியமா என சொன்னாலும் அதை சதா தேடிக்கொண்டுதான் இருப்பீர்கள் என்றும் அப்படித்தான். உங்கள் குடும்பத்தில் குழந்தை பிறப்பு இல்லாத ஒருவரை பற்றி கவலைப்பட்டு பேசுவீர்கள் என்று. இன்று திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். உங்கள் வீடு இருக்கும் திசைக்கு கிழக்கு திசையிலிருந்து வரன் வருவார்கள். திருமணத்திற்கு பிறகு மேன்மை உண்டாகும். குடும்பங்களில் அப்பாவையோ அல்லது மகனையோ ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்து இருக்கும் சூழல் உருவாகும் என்று. அப்பா வெளியூர்களில் வேலை செய்பவராக கூட இருக்க முடியும். ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனை எதுவும் இன்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல் மாதிரியான கோச்சார நிலவரம். செய்யும் ஒவ்வொரு செயலிலும் கவனம் இருக்கட்டும். பெண்கள் உங்களுக்கு தங்க நகை சேர்ப்பதில் ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் தங்கம் விற்கின்ற விலைக்கு இருப்பவற்றை பாதுகாக்க அதிக கவனம் எடுப்பீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனன் சம்பந்தப்பட்ட நோய்கள், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், திடீர் தொற்று நோய்கள், வயிற்றுப்போக்கு இப்படியாக ஏற்படும். கால்களில் அரிப்பு அதிகமாகும் இன்று. இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், தமிழ், தானிய, மயில், மஞ்சுளா, ஜரீனா, பக்ருதீன், சேது, வருண், முகம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, நந்தினி, செல்வி, சரவணன், பிரியா, அருவி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் முருங்கை, மோர்க்குழம்பு, வெள்ளரி, முள்ளங்கி, தயிர், வெண்ணெய், மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல் மற்றும் மங்கலான வெளிர் நிறம் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.